தென்காசி மாவட்டம் கடையம் அருகே இரு சமூகத்தினரிடையே மோதல் ஏற்பட்டிருப்பதால் பெரும் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பதற்றத்தின் காரணமாக போலீசார் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். போலீசாருடன் போராட்டக்காரர்களுடன் தற்பொழுது போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கணேஷ்குமார் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் கணேஷ்குமார், இந்த மோதல் சம்பவத்திற்கு என்ன காரணம், விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள மலையாங்குளம் கிராமத்தில் பல்வேறு சமுதாய மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இதே கிராமத்தில் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவரின் இல்ல விழா பூப்புனித நீராட்டு விழா இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக திருநெல்வேலி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வேன்களிலும் இருசக்கர வாகனங்களிலும் ஏராளமானோர் வருகை தந்ததாக கூறப்படும் நிலையில் அவர்கள் வருகை தந்த அனைத்து வாகனங்களும் அப்பகுதியில் உள்ள மற்றொரு சமுதாயத்தை சேர்ந்தவரின் இடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இரு தரப்பினருக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு வாய் தகராறு உருவாகி அடி மோதலாக உருவெடுத்தது. இதில் ஒருவரை ஒருவர் கல்வீசி தாக்கியும் கம்புகளால் வீசியும் மோதலில் ஈடுபட்டனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலானதை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு ஆழ்வார்குறிச்சி காவல் நிலைய போலீசார் மற்றும் ஆலங்குளம் டிஎஸ்பி கிளாசன் ஜோஸ் ஆகியோர் தலைமையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். பின்னர் மோதலில் ஈடுபட்ட இரு சமூக மக்களிடமும் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்தும் உடன்பாடு ஏற்படாததால் அப்பகுதியில் தொடர்ந்து பதட்டம் நீடித்து வருகிறது. மேலும் தொடர்ந்து பதட்டம் நீடித்து வரும் மலையாங்குளம் கிராமத்தில் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அங்கு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த மோதலுக்கு முழு காரணம் யார் என்பது குறித்தும் போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி கணேஷ்குமார்.